நாட்டின் சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருந்த நேரம். அனைவரும் எப்போது ஆங்கிலேயர் நம் நாட்டை விட்டு வெளியேறுவார்கள் என்று எண்ணியிருந்த நேரம். அதற்கான நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தில் வந்தது. அப்போது எந்த தொலைத்தொடர்பு வசதிகளும் இல்லாத காலகட்டம், வானொலி ஒன்றை தவிர. ஆல் இந்தியா ரேடியோவில் அறிவிப்பாளராக இருந்த ஒருவர்தான் அந்த செய்தியை அறிவிக்க ஒட்டுமொத்த இந்தியாவை சுதந்திர காற்றை சுவாசிக்க ஆரம்பித்தது. அன்றைய தினம் அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் டெல்லியிலிருந்து தமிழ் சேவை செய்திகள் ஒளிபரப்ப தயாராக இருந்தது. அப்போது ஒலித்த குரல்தான், வணக்கம் ஆல் இந்தியா ரேடியோ, செய்திகள் வாசிப்பது பூர்ணம் விஸ்வநாதன். இன்று இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்று தேச வரலாற்றின் முக்கிய திருப்பத்தை செய்தியாக வாசித்தவர்தான் பூர்ணம் விஸ்வநாதன். நமது நாடு சுதந்திரத்தின் பொன் விழாவை கொண்டாடிய போது பூர்ணம் விஸ்வநாதனுக்கு இதற்காக கௌரவம் செய்து விழா எடுத்தது சென்னை வானொலி நிலையம். நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த பூர்ணம் விஸ்வநாதன் தன்னுடைய இருபத்தி நாலாவது வயதில் அகில இந்திய வானொலியின் டெல்லி நிலையத்தின் செய்தி பிரிவில் செய்தி வாசிப்பாளராக பணியில் சேர்ந்தார். மகாத்மா காந்தி தங்கியிருந்த இடத்தை கடந்தே தினசரி வானொலி நிலையத்திற்கு சென்று வந்த விஸ்வநாதன் மேலும் காந்திஜியின் பிரார்த்தனை கூட்டங்களில் பலமுறை கலந்து கொண்டு அவரது அறிவுரைகளால் ஈர்க்கப்பட்டார். நாடகத்துறையின் மீதும் தீராத ஆவல் கொண்ட பூர்ணம் விஸ்வநாதன் எழுத்த சுஜாதாவின் நட்பு கிடைக்க நாடகம் மற்றும் சினிமா துறையில் அடியெடுத்து வைத்தார். பின்னர் சென்னை வந்து சுஜாதாவின் பிரபல கதைகளை நாடகமாக அரங்கேற்றி மக்கள் மனதில் இடம் பிடித்தார் பூர்ணம் விஸ்வநாதன். ஊஞ்சல் நாடகத்தில் பூர்ணம் விஸ்வநாதனின் நடிப்பை பார்த்து அரங்கமே அழுத காலம் ஒன்று உண்டு. அதன் பின் சினிமாவில் நுழைந்து சிறந்த குணச்சித்திர நடிகராக தன் கலைப்பயணத்தை தொடர்ந்தார். ஆசை படத்தில் சுவலட்சுமியின் அப்பாவாக இவரது நடிப்பு மிகவும் பேசப்பட்டது. மேலும் வருஷம் பதினாறு, மகாநதி, கேளடி கண்மணி, மூன்றாம் பிறை, தில்லுமுல்லு போன்ற படங்களிலும் தனது தனித்துவ நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் பூர்ணம் விஸ்வநாதன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.